அப்பா வரட்டும், உன்னை நான் சொல்றேனா இல்லையான்னு பாரு. இந்த பாரு, அப்பா கிட்ட நீ சொன்னேன்னு வச்சுக்க, நாளைக்கு ஸ்கூல் போகும்போது உனக்கு சாக்லேட் கண்டிப்பா வாங்கி தர மாட்டேன். இப்போ எதுக்கு என் சாக்லேட் எடுத்து சாப்பிட்ட? இங்க பாரு, ரொம்ப நேரமா அதை பார்த்துட்டே இருக்கேன், நீயும் சாப்பிடுற மாதிரியே இல்ல. அதனால தான் நான் சாப்பிட்டேன். வாயில போட்டவொடனே வந்து நிக்கிற. அதெல்லாம் எனக்கு தெரியாது, என் சாக்லேட் எனக்கு வேணும்.
கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் சும்மா இருக்க மாட்டீங்களா?
பாட்டி, என் சாக்லேட் எடுத்து சாப்பிட்டுட்டான்.
எதுக்கு அவளோட சாக்லேட் எடுத்து நீ?
பாட்டி, அது நேற்று காலையில இருந்து நான் பார்த்துனே இருக்கேன், டேபிள் மேல தான் இருக்கு. அவளோட சாக்லேட் அவ சாப்பிடவே இல்லை. சரி வேஸ்டா இருக்கு, அவளுக்கு பிடிக்கல போல இருக்கு, வாயில சத்து போல நிறைய வந்துச்சு சொல்லிட்டு இனிமேல் சாக்லேட் நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு நான் விட்டுட்டா போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் சாப்பிட்டேன். நான் பிரிச்சு வாயில போறேன், அப்போ வந்து என் சாக்லேட்டை கொடுன்னு வந்து நின்று அழுவுறா.
உனக்கும் தனியாக உங்க அப்பா சாக்லேட் வந்து கொடுத்தார்ல, அதை நீ சாப்பிட வேண்டியதுதானே? அவளோட சாக்லேட் அவ சாப்பிட்றா, சாப்பிடாம போறா. அவள் எதுக்கு எது சாப்பிட்டேன்?
அவன்கிட்ட கேட்டா ஒரு சாக்லேட் கூட எனக்கு தரவே மாட்டான் பாட்டி. எந்த மட்டும் எப்ப பார்த்தா எடுத்து எடுத்து சாப்பிட்டுறான்.
பெரிய பையனா வளர வளர ரொம்ப சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்ட நீ.
பாட்டி, நான் எதுவுமே சேட்டை எதுவுமே பண்ணல, அவ சும்மா சொல்றா.
வீட்டுக்குள்ள என்ன அமக்கலம் நடக்குது? வந்துட்டு ராதிகா? என்ன அமக்கலாம்? வீட்டுல ஆள் என்ன இந்த சதீஷ் தொல்லை தாங்க முடியாது. அவன் தானே எதனா அமக்கலம் பண்ணி வச்சிருக்கான்.
மா, நான் எதுவுமே பண்ணலமா. மா, போய் சொல்றேம்மா, என் சாக்லேட் எடுத்து சாப்பிட்டுட்டாமா அவன்.
சோ உங்களுக்கு பஞ்சாயத்து பண்றதுக்கே சரியா இருக்கும். எங்கன்னா வெளியில போயிட்டு வந்தா நிம்மதியா இருக்க முடியுதா? அத்தை இந்த பேக் எடுத்து உள்ள வைங்க அத்தை. ஏடி, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லவே இல்லையா? என்னாச்சு போன விஷயம்? எல்லாமே நம்ம நினைச்ச மாதிரி தான் சக்சஸ். இப்போதான் நிம்மதியா இருக்கு. ஏடி, எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு ஸ்வீட் வேணுங்களா? அச்சோ, ஸ்வீட்டா? ஸ்வீட் வேணாத்துக்கு மறந்துட்டுமே. பிரியாணி மட்டும் தான் வாங்கிட்டு வந்தோம்.
ஐயா, பிரியாணி பிரியாணி பிரியாணி. சஞ்சு, பிரியாணி வாங்கி வந்திருக்காங்களா? போடா நாய், அட்டி வாங்க போற பாத்துக்கோ. எனக்கு சாக்லேட் தான் வேணும், பிரியாணிலாம் வேணாம். உனக்கு வேணா போ, நான் சாப்பிடுவேனே.
ஸ்வீட் வந்து காலையில் வீட்லயே செஞ்சு எல்லாருக்கும் கொடுக்கலாம் அத்தை. மறந்துட்டேன் வேணாத்துக்கு. சரி பரவாயில்ல. வசந்திங்க, வசந்தி அவங்க வீட்டுக்கார்ட்ட பேசி நின்று இருக்கா வெளியில. அவங்க வீட்டுக்காரர் வந்துக்காரா? வர சொல்லிட்டு தானே உள்ள வர சொல்லிட்டு தான் வந்தேன், பேசி நிற்கிறாங்க வெளியில. ஏதோ ரகசியம் போல இருக்கு. சரி வீட்டுக்காரங்க என்னை இறக்கி விட்டுட்டு யாரையும் பார்க்கணும்னு சொல்லிட்டு போனாரு. வந்துட்டு வரான் 5 நிமிஷத்துல. அதுக்குள்ள பசங்களுக்கு சாப்பாடு போடு அப்படின்னு சொல்லி எப்படி போனாரு.
ஆமாம்மா, எனக்கு கூட ரொம்ப நேரமா பசி எடுக்குதுமா.
தோசை சுட்டு தர சாப்பிடுன்னு சொன்னா வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு பசி இருக்குது ரொம்ப நேரமா உனக்கு.
அப்பா தான் ஃபோன் பண்ணி சொன்னாரு பிரியாணி வேணாம் சொல்லிட்டு. அப்புறம் நான் அதுக்கு தோசை சாப்பிடணும்.
ஓ, உங்க அப்பா பார்த்த வேலை தானே அது? என்னடா குழந்தைக்கு தோசை சுட்டு தரேன்னு சொன்னா வேணாம்னு சொல்லுது, உடம்பு கூட ஏதோ சரியில்லையா நான் பார்த்துன்னு இருக்கேன். ஆ கேடுங்க, பிரியாணி வாங்கி தரேன்னு சொல்லிட்டு தான் வேணாம் வேணாம் சொல்லி வைக்கீங்களா? அது உங்களுக்கு எல்லாம் தெரியும். பிரியாணி சூடு அதுக்குள்ள சாப்பிடலாம்.
சாப்பிடலாமா?
சாப்பிடலாம் சாப்பிடலாம். போய் ரெண்டு பேரும் முதல்ல கை கழுவிடுவாங்க.
மா, நான் ஸ்கூல் வந்தானே கை கால் மூஞ்சிலாம் கழுவிட்டேமா. ஆமாம்மா, நான் கூட கழுவிட்டேமா.
ஸ்கூல் விட்டு வந்து எத்தனை மணிக்கு? 4 மணிக்கு. இன்னும் உங்க ரெண்டு பேர் கையிலேயே அழுக்கு ஏறாம இருக்குமா? இந்த வர மண்ணில் வேற ஆடிட்டு வந்திருப்பீங்க. போங்க கை காலெல்லாம் கழுவிடுவாங்க.
மா, நான் போய் மண்ணெல்லாம் விளையாடவே இல்லைம்மா, இங்கே தான் படிச்சுட்டு இருந்தேன், ஹோம்ஒர்க்லாம் எழுதிட்டு இருந்தேன்.
பரவாயில்ல பரவாயில்ல. கை சோப்பு போட்டு கழுவி வந்து தான் சாப்பிடணும். இல்லைன்னா பிரியாணி கிடையாது, ஒன்றும் கிடையாது யாருக்கும்.
இதோ முதல்ல நான் போறேம்மா.
எதுக்கு கையில ஃபோன் வச்சிருக்க நீ?
அம்மா, நீங்க வரதுக்கு லேட் ஆயிடுச்சா, அதனால தான் பாட்டி தான் ஃபோன் பண்ண சொன்னாங்க, நீங்க எங்க இருக்கீங்கன்னு கேட்கறதுக்கு. அதுக்கு தான் ஃபோன் எடுத்தேன். அதுக்குள்ள வர ஆரம்பிச்சுட்டேன். உங்ககிட்ட பேசுனதுக்கு நீங்களே வந்துட்டீங்க.
ஏத்தா நீங்களே ஃபோன் பண்ண சொன்னீங்க? ஆமா, நீங்க போய் ரொம்ப நேரம் ஆச்சுல, ஒரு ஃபோன் பண்ணல ஒன்றும் பண்ணல. அதான் என்ன பண்றீங்க ஏது பண்றீங்க எப்போ வருவீங்கன்னு கேட்கறதுக்கு தான் ஃபோன் பண்ண சொன்னேன். சரி சரி.
ஒரு பெத்த புள்ளைய நம்ப மாட்டீங்களா நீங்க?
ஆ ஸ்கூல் வந்தோடனே ஹோம்ஒர்க்ல முடிச்சிட்டியா முதல்ல நீ?
அது வந்து காலையில எழுதிக்கலாமா?
ஸ்கூல் விட்டு வந்து ஹோம்ஒர்க் முடிக்கணும், படிச்சு முடிச்சிடணும் எல்லா வேலையும். அப்போ அன்னன்னைக்கு ஹோம்ஒர்க் அன்னன்னைக்கு படிச்சிடணும், அன்னன்னைக்கு எழுதிடணும் சொல்லியிருக்கேன்ல. ஃபோன் வச்சு விளையாடி இருந்தியா?
அம்மா, படிக்க வேண்டிய வேலையெல்லாம் முடிச்சிட்டேம்மா, எழுத வேண்டிய வேலை தான் இருக்குது. அது நாளைக்கு காலையில 5 மணிக்கெல்லாம் அலாரம் வச்சு எழுந்து முடிச்சிடுவேன்.
ஆமாம், எப்படி எழுந்துப்போம் பாரும்மா, பார்க்க தானே போகிறேன்.
அலாரம் வச்சு எழுந்துருக்கேன் இல்லையான்னு மட்டும் பாருங்க.
கடவுளேன்னு அலாரம் அடிக்கக்கூடாது, ஹோம்ஒர்க் எழுதாமல் ஸ்கூலில் போயிட்டு அதுவும் மேக்ஸ் மிஸ் கிட்ட மாட்டி செம்ம அடி வாங்கணும்.
ஏம்மா, நீ தாயா? ஒரு தாயின்னு கேக்குறேன், இப்படி வேண்டுவாங்க ஒரு பிள்ளை அடி வாங்கணும்னு?
என்ன அண்ணன் வேலையை அப்பப்போ செய்யாமல் சேர்த்து வச்சு செய்கிறேன் செய்கிறேன் சொல்லிட்டு ஏமாத்தி எப்படி இருந்தாலும் அலாரம் அடிச்சா கூட நீ மட்டும் நீ எழுந்துக்க போகிற, ஹோம்ஒர்க் எழுத போகிற. நான் சொல்லனாலும் சொல்லனாலும் நீ போய் ஹோம்ஒர்க் எழுதாம மிஸ் கிட்ட அடி வாங்க தான் போகிறேன். அது பர்டிகுலர் மேக்ஸ் மிஸ் கிட்ட அடி வாங்கணும், அது மட்டும் தான் கடவுள் கிட்ட நான் சொல்லியிருக்கேன். மற்றபடி நீ அடி வாங்குறது உறுதி தான்.
உங்க எல்லார் மூஞ்சில கறி பூசத்துக்காகவே நாளைக்கு ஹோம்ஒர்க் எழுதி முடிச்சிட்டு ஸ்கூலுக்கு போறேன்னா இல்லையான்னு பாருங்க.
ஆமாம், இவங்க ரெண்டு பேருக்கும் வேற வேலையே கிடையாது. பிரியாணி சூடு ஆறுதே, வாங்க சாப்பிடலாம்.
நீங்க எடுத்து வைங்க பாட்டி, இது வந்துட்டே இருக்கேன்.
போ போ, வாய்க்கு ஒன்றும் குறைச்சல் கிடையாது போ. இந்த வசந்தி இன்னும் ஆளை காண பார்த்தீங்களா? இதை வந்துடுறேன் நீங்கள் போங்கன்னு சொன்னா. அவ வரட்டும், நம்ம சாப்பிடலாம். அத்தை, மாடுக்கு புல்லுல போட்டீங்க அத்தை? ஆ போட்டாச்சு போட்டாச்சு. சண்முகம் கண்ணு போட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், பால்லாம் கிடைக்கும். இன்னும் ஒரு வாரத்தில் போட்டோம்னு நினைக்கிறேன். வயிறு பெருசாக தான் இருக்குது. அப்படியே அத்தை, இன்னும் ஒரு வாரத்தில் போட்டுமா? மாட்டு டாக்டர் கூட்டு வந்து காமிக்க வேண்டிய அவர் தான் கரெக்டாக சொல்லுவார். எனக்கு என்ன தெரியும், நான் முன்ன பின்ன மாடு வளர்த்துருக்கேன்னு. ஓஹோ, அப்போ ஒரு குத்து மதிப்பாக தான் சொல்றீங்களா நீங்கள்? ஆமாண்டி. பிரியாணி நிறைய வாங்கி வந்திருக்கோம். வேணா கேட்டு வாங்கி சாப்பிடுங்க.
அம்மா, எனக்கு ஒரு லெக் பீஸ் வைங்கம்மா.
முதல்ல தட்டில் இருக்கிறத சாப்பிடு, அதுக்கப்புறம் கேட்பேன்.
அம்மா, நீங்க தான் சொன்னீங்க வேணா கேட்டு வாங்கி சாப்பிடுங்கன்னு, கேட்டா தர மாட்டேங்கிறீங்க.
இப்போ சாப்பிட்டு முடிச்சுட்டு கேளு தரேன், புரியுதா? இப்பயே கேட்டேன்னா நான் கொடுத்துட்டேன்னா வேஸ்ட்டாக தான் ஆகும், அப்புறம் கீழே தான் போவோம்.
ஏன் நான் சாப்பிட்டு வச்சு நீங்க சாப்பிட மாட்டீங்களா? அதை ஏன் வேஸ்ட்டாக போகுது?
ஐயோ எச்சரா நான் சாப்பிட மாட்டேன். அசிங்கப்பட்டுட்டான் சதீஷ்.
அல்லே வாய மூடடி.
வாடி பொடின்னு சொல்றவளை வச்சுங்க வச்சுக்க மூஞ்சில கிழிச்சிருவேன்டா.
இவன் மட்டும் வாடா போடான்னு சொல்லுவாங்க, நம்ம வாடி போடின்னு சொல்லக்கூடாதா? இது என்ன சட்டம் இது?
ரெண்டு பேரும் சண்டை போடாம சாப்பிட்றீங்களா? சாப்பிடும் போது கூட சண்டை போடுவீங்க.
பாட்டி, இவ தான் என் பேச்சுக்கு வந்தா.
பாட்டி, இவன் தான் என் பேச்சுக்கு வந்தான். கொம்பு எடுத்துன்னு வச்சுக்க ரெண்டு பேருக்கும் பட்ட பட்டையா வீங்கி போயிடும். மட சாப்பிட்டு எழுந்துருங்க, எங்க டைம் ஆகி போச்சு. இதுல வேற சண்டை போட்டுட்டு இருப்பீங்க. ஏன் அதிகா அந்த பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல இருக்குதே அந்த கடையில் பிரியாணி வாங்கினீங்க? ஆமா தா, எப்பயுமே அங்கே தானே வாங்குவோம், அங்கே தான் நல்லா இருக்கும்ல, அதனால அங்கே தான் வாங்கணும். ஆமாம், அங்கே தான் வந்து கறி நிறைய போட்டு தருவாங்க, சாப்பாடு நிறைய இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். வேற எங்கன்னா வாங்கணும்னு வச்சுக்கேன், ஒன்றும் சாப்பாடு வேகாம இருக்கும், இல்லைன்னா ஒரே ஒரு பீஸ் மட்டும் வச்சு தருவாங்க, சாப்பிட்ட மாதிரியே இருக்காது. இல்லை இப்போ நிறைய கறியாக இருக்குது, நல்ல சாப்பாடு நிறைய இருக்குது. அதனால தான் உங்கள் பிள்ளைகிட்ட சொல்லி அந்த கடையிலே வாங்க சொன்னேன். சரி, நீ அப்படியே உட்காந்து சாப்பிடு. ஆ, அவர் வரட்டும் அத்தை, அவர் கூட உட்காந்து சாப்பிட்றேன்.
அப்பதான் மிச்சம் மீதி எல்லாம் மீறும் நிறைய சாப்பிடலாம் சொல்லிட்டு தானே சொல்றீங்க?
ஆமாம், நீ அப்படியே பிரியாணி சாப்பிடாம மூந்து பார்த்து வச்சுட்டு போயிடுவேன். அப்படியே நிறைய மீறும் எல்லாத்தையும் நான் சாப்பிடலன்னு உட்காந்துருக்கேன். தின்னுடா வாய முடியுமே.
மா, வாய முடிக்க எப்படிமா சாப்பிட முடியும்?
சாப்பிடு, கும்முன்னு சாப்பிடு, அடி வாங்காம சாப்பிடு. டேய் சாப்பிட்டு நான் சாப்பிட்டு எழுந்துங்களாண்டா. அத்தை, வசந்தி வந்துட்டாளா இல்லையா? ஆ வந்துட்டா வந்துட்டா. அவங்க மாமியார் ஃபோன் பண்ணாங்க போல இருக்கு, பேசியிருக்கா உள்ள. ஓ, உங்க மாமியார் கிட்ட பேசினுக்காளா? அவங்க வீட்டுக்காரர் கிளம்பிட்டாரு அத்தை? கிளம்பிட்டாரு. ஏன் அத்தை உங்க மகன் ஒரு மாதிரி வாடின மாதிரி இருக்கே? அது ஒன்றும் இல்லை அதிகம், பிரியாணினா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். பிரியாணி கூட முக்கியம் இல்லைன்னா அவங்க மாமியார் கிட்ட பேசினிருக்கா. மாமியார்னா இப்போ ரொம்ப முக்கியமாக போயிடுச்சு. எல்லா பொண்ணுங்களும் கல்யாணம் ஆன பிறகு மாறி தானே ஆகணும். முதல்ல புருஷன் மாமியார் இவங்கள தான் கவனிக்கணும். அதுக்கப்புறம் தானே அவங்களுக்கு தேவையான சாப்பாடு கூட அவங்க அப்புறமா சாப்பிட வேண்டியதாக இருக்கு. ஆமாம், காலம் கலிகாலமாக போச்சு, என்ன பண்ணுறது? சரி, சாப்பிட்டு பிரியாணி கொஞ்சம் போட்டுக்குங்க. முதல்ல சாப்பிட்டு முடிக்கிறேன், இது நிறைய இருக்கு போல இருக்கு. சஞ்சு அம்மா ஊட்டி விடுவேன்.
ஆ வேணாம்மா வேணாம்மா, நானே சாப்பிட்றேன். சரி, அண்ணனுக்கு ஒரே சிக்கன் 65 கூடாண்டியே. அடி வாங்குவ தட்டில் வீட்டில் கை வச்சனா. இவன் வாடி பொடின்னு கூப்பிடுவானா, இவனுக்கு வந்து நம்ம சிக்கன் 65 தரணுமா? சரி சொல்ல, ஒரே சிக்கன் 65 கொடுமா. ம், எனக்கே பத்தாது, இல்லை உனக்கு வேற நான் தரணுமா? உன் தட்டில் இருக்கு போய் சாப்பிடு.
வசந்தி, ஃபோன் பேசுறது போதும், சீக்கிரம் வா சாப்பிடு வா. சாப்பாடு ஆறி போகுது பிரியாணி. அவளுக்கு நீ கூப்பிடுற சுத்தமா காதே கேட்காது. அவ ஃபோன் பேசுற சத்தம் தான் கேட்குது நல்லா. மாமியார் கிட்ட இவ்வளவு நேரம் பேச மாட்டாளே அவ. மாமியார் கிட்ட பேசி முடிச்சிட்டா, மாப்பிள்ளை கிட்ட பேசினு இருக்கா. அதானே பார்த்த சங்கதிய. புருஷன் கிட்ட பேசுறதுக்கு ஆரம்பிச்சிட்டானே இன்னைக்கு ஃபுல்லா பேசுவாள். ஃபோனே சார்ஜ் காலி ஆகி சுவிச் ஆஃப் ஆனாதான் அங்கிருந்து வருவா. ஏண்டே சாப்பாடு ஆறுது, பிரியாணி சூடாறுது, சீக்கிரம் வாடி. ராதிகா அவ போற மாதிரி தெரியல, நீ உட்காந்து சாப்பிடு. இப்ப அதான் பண்ண போறேன், எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு வரிய குண்டான வைக்க போறேன். அவ வேற என்னால வாந்தி எத்தனை இருக்கா? பிரியாணி சாப்பிடல சாப்பிட மாட்டாளா தெரியத்த. ஏண்டி நீ மசக்கையா இருக்கும்போது கூட தான் எதுவுமே சாப்பிட மாட்டேன், வாந்தி எத்தனா இருந்த. ஆனா பிரியாணி மட்டும் நல்லா சாப்பிடல.
சாப்பிடும் போது தான் வாந்தின்றாங்க, இதுன்றாங்க இதுன்றாங்க. கொஞ்சமா மேனஸ் தெரியுது அவங்க ரெண்டு பேருக்கும். ஏன்னா நிம்மதியா சாப்பிட முடியுதா? பிரியாணி வாங்கி வந்து கொடுத்துட்டு கொடுமை பண்றாங்க.
ஆமா அத்தை, நீங்க சொல்றது சரிதான். மசக்கையா இருக்கும்போது பிரியாணி மட்டும் நான் நல்லா சாப்பிட்டேன். மற்றபடி சாம்பாரோ காரக்குழம்போ பொரியலோ அதுக்கு அதோட வாசனை, இந்த சாதம் கொதிக்கிற வாசனை வந்தாலே எனக்கு ஒத்துக்கவே போச்சு, வாந்தியா வந்தது.
சதீஷ், நம்ம வேணா சாப்பாடு தட்டை அப்படியே தூக்கினு பெரியம்மா வீட்டை போய் உட்காந்து சாப்பிடலாமா? எல்லாம் வாந்தி வந்துடும் போல இருக்குது. ஆமா, அதான் பண்ணணும்.
அவளுக்கு அந்த மாதிரி தான் இருக்கும். பிரியாணி நல்லா தான் சாப்பிடுவா.
அம்மா, நாங்க பெரியம்மா வீட்டுல போய் சாப்பிட போறோமா?
ஏன் நம்ம வீட்டில் பிரியாணி சாப்பிட்றது இப்போ எங்கள் அக்கா கட்சிக்கு தெரியணுமா? அவளை கொடுக்கல போல வரல, நான் கோச்சிக்கிட்டு கொசை ரெடி பண்ணுறியா? உனக்கு வீடு வாசல் இருக்குல்ல, வீட்டில் அடங்கி சாப்பிடு.
ஆ, குழந்தைங்க சாப்பிடும் போது வாந்தி கீந்தின்னு பேசினா எப்படி சாப்பிடுவாங்க?
ஐயோ, வாந்தி கிந்தி பேசுறது கேட்கறதுக்கே ஒரு கஷ்டமா இருந்தா அப்போ நீ 10 மாசம் வயிற்றுல இருக்கும்போது நான் வாந்தி எடுத்துருந்தேன், அப்போ எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்திருக்கும். அதை பத்தி ஒரு நாளாவது நீ கவலைப்பட்டிருப்பியா?
நான் கவலைப்படுறேம்மா, இன்னைக்கு கவலைப்படுறேன். தயவு செஞ்சு உன் திருவாயை கொஞ்ச நேரம் மூடு.
நீ சாப்பிட்றாங்க முன்ன, நீ எதுக்கு நாங்கள் பேசுறதை கேட்குற?
நீ பேசுறது தெரு மனைக்கே கேட்கும். பக்கத்துல உட்காந்து எனக்கு கேட்காதா?
அவ்வளோ சத்தமாக பேசுறேன் நானே. ஆமாம்மா, உங்களுக்கு பொறுமையா பேச தெரிய மாட்டேங்குதுமா, கத்துறீங்கம்மா அப்படியே. சரி சரி, இனிமே நான் பொறுமையாக பேசுறேன், சாப்பிடுங்க. இந்த மனுஷனை இன்னும் ஆளை காணோம். எங்கன்னா சீக்கிரம் வந்தா என்ன சாப்பாடு போட்டு போய் படுத்து தூங்கலாம்னு பார்க்குறேன். காலை 4 மணிக்கெல்லாம் எழுந்துக்கணும், இன்னும் ஆளை காணோம். கண்ணு சொக்குது. இவன் என்ன எங்கே தூங்கி வழிஞ்சுன்னு இருக்கா? உள்ள போய் படுக்காம? கோமதி உள்ள போய் படுக்கிறதுனே எதுக்கு இங்கே உட்காந்து தூங்கின்னு இருக்கேன்? தூங்கலத்த, மூச்சுன்னு தான் இருக்கேன். ஏண்டி கண்ணு சொக்குதேடி, எதுக்கு இப்படி உட்காந்துன்னு இருக்க? உள்ள போய் படுப்போ பசங்க கூட. அத்தா அவர் இன்னும் வரல, வந்தா என்ன அவருக்கு சாப்பாடு போட்டு இன்னும் போய் படுக்க போலான்னு பார்க்குறேன், இன்னும் வரல, அதான் வெயிட் பண்ணின்னு இருக்கேன். ஃபோன் பண்ணுறதுன்னு எங்கே இருக்கானே? ஃபோன் பண்ண அத்தை, 3 வாட்டி பண்ண எடுக்கவே இல்லை. என்னது ஃபோனே எடுக்கலையா? ஃபோன் எடுக்காமலாம் இருக்க மாட்டேனே. உங்க ரெண்டு பேருக்குள்ள எதனா பிரச்சனையா என்ன? அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை அத்தை. அப்புறம் ஏன் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறான்?
அத்தை, காலைல 4 மணிக்கு பெரிய பொண்ணு வீட்டுக்கு வர போகணும் அத்தை. சீக்கிரமா படுத்தா காலைல எழுந்துக்கலான்னு பார்த்தேன் நான். டைம் ஆகுது அத்தை. எங்கே இருக்கா நீங்களே ஃபோன் பண்ணி கேளுங்க.
நீ ஃபோன் பண்ணி எடுக்கல, நான் ஃபோன் பண்ண எங்கே இருப்பான்? நீ போய் படுப்போ, நான் சாப்பாடு போகிறேன் வந்தானே. ஐயோ, அப்புறம் அதுக்கும் கத்துவார். வயசான காலத்தில் எங்கள் அம்மா முடிச்சுன்னு இருக்காங்க, நீ போய் எருமை மாடு மாதிரி தூங்கி நிற்கியான்னு சொல்லிட்டு. நீங்கள் போய் படுங்க அத்தை, நான் இங்கே போய் உட்காந்து அப்படியே தூங்குறேன், வந்தா என்ன குரல் கொடுப்பாரு. எழுந்து போ, சொன்ன கேட்க மாட்டேனே.
என்னம்மா, என்ன தூங்காம என்னம்மா பண்ணி நிற்கீங்க?
வந்துட்டியா? ஏன்டா ஒரு ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டியா நீ?
என்னம்மா, என்ன விஷயமா? எதுக்குமா ஃபோன் பண்ணீங்க?
வரதுக்கு லேட் ஆகி போச்சே. என்ன ஏது எங்க வர கேட்கறதுக்காக தானே ஃபோன் பண்றான், எடுக்க வேண்டியதானே?
அம்மா, ரோட்ல ஃபுல்லாக கரண்ட் இல்லை, தெரு லைட் ஒன்று கூட எரியல. நானே தட்டு தடுமாறி வண்டி ஓட்டுன்னு வந்துருக்கேன். என் வண்டியில முன்னாடி லைட் எரியல. நான் இதில் எங்கே ஃபோன் அட்டன் பண்ணுறது? ஃபோன் அட்டன் பண்ணால் கீழே தான் விழுந்து வரணும். என்னடா மனுஷன் இன்னும் வீட்டுக்கு வரலையே, என்னாச்சோ ஏதாச்சோ அப்படி இல்லாமல் ரெண்டு பேரும் கதை பேசினிருக்கீங்களா?
ஆமா, கதை பேசினு இருக்கோம் ரெண்டு பேரும். பார்த்தான் இவன். அத்தை அவரை கை கால் கழுவின்னு வர சொல்லுங்க அத்தை, சாப்பிட போறேன். போ, கை கால் கழுவின்னு வந்து சாப்பிடு போ.
ம் ம் அதெல்லாம் நாங்கள் கடையில் சாப்பிட்டு வந்துட்டோம். சாப்பாடு யாருக்கும் வேணாம், எடுத்து வச்சுட்டு போய் படுக்க சொல்லுங்க.
இது என்னடா புது பழக்கம்? எத்தனை நாள் இருந்துடா இந்த மாதிரி நடக்குது? எனக்கு ஒரு நாள் காலையில டிஃபன் வந்து கொடுறானா ஹோட்டலில் சாப்பிடக்கூடாது, உடம்பு கெட்டு போயிடும் அப்படி இப்படின்னு பேச, நீ எப்படி ஹோட்டலில் சாப்பிட்டு வந்த?
அம்மா, மனுஷனுக்கு வீட்டில் சாப்பிட்றதுக்கு பிடிக்கல, வெளியில தான் சாப்பிட முடியும்.
அத்தை கேளுங்க அத்தை, அப்படி ஒரு மனசுக்கு பிடிக்காத அளவுக்கு இங்க என்ன நடந்துச்சுன்னு.
அதெல்லாம் அவங்களுக்கே தெரியும். அம்மா, போய் படுங்க போய்.
டேய் இல்லடா, கேட்டு நேரம் நீ படுன்னு போயினே இருக்கிற. என்ன கோமதி நடக்குதுங்க? நீ கேட்டா எதுவுமே இல்லை, எதுல எதுவுமே இல்லை, பிரச்சனை எதுவுமே இல்லைன்னு சொல்ற. அவன் என்னடா அதிசயமா ஹோட்டலில் சாப்பிட்டு வந்திருக்கிறான், நீ என்னடா அவன் ஒரு மாசம் சாப்பிடாம உட்காந்துருக்க? அது ஒன்றும் இல்லை அத்தை, உங்கள் பொண்ணுக்கு போட வேண்டிய சீரு நகை எல்லாத்தையும் கரெக்டாக போடணும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடையில் கேட்டேன். அதுக்கு தான் எனக்கும் அவருக்கும் சண்டை. கூட பிறந்தவன் அவனுக்கே அக்கறை கிடையாது, நீ எதுக்கு இப்போ அக்கறை தலைமைக்க? அவனுக்கு என்னைக்கு அக்கறை வருதோ தங்கச்சிக்கு செய்யணும்னு அன்னைக்கு செய்யட்டும். உன் வேலையை மட்டும் நீ பாரு, நீ எதுக்கு பிரச்சனை வளர்த்துக்கிற? அவர் செய்த தப்புன்னு எனக்கு தெரியும் போது நான் அதை கேட்கணும்ல அத்தை. அதானே சரியான பொண்டாட்டிக்கான அர்த்தம். நான் கேட்டே அவன் திருந்தல, இப்போ நீ கேட்டு மட்டும் தான் தெரிஞ்சு இப்போ தங்கச்சி செய்யல கடை செய்ய போறானே, பீரோல வச்சிருக்கான் 20,000 நகை, அதை எடுத்துமே கொடுக்கறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? இல்லை புதுசாக தான் நகை வாங்க போறானா? தங்கச்சிக்குன்னு வாங்கினதுன்னு அவனா கஷ்டப்பட்டு வாங்கினா அதை எதுவுமே கொடுக்க மாட்டேங்கிறான். அவன் என்னதான் வசதியான இடத்துல வாக்கப்பட்டு போனாலும் ஒரு வார்த்தை மாமியார் சொல்லிட்டாங்கன்னா அவள் கஷ்டப்படவில்ல அத்தை. முன்னாடி அங்கே நடந்திருந்தாங்குது எல்லா கதையும், மாமியார் கை கொட்டி தான் இருக்கிறா, இவனுக்கு அதெல்லாம் புரிஞ்சாதானே. அதை கேட்டது தான் இப்போ கோவத்தில் இருக்கிறாரு. அந்த கடவுள் என்னைக்காவது அவனுக்கு நல்ல புத்தி கொடுப்பாரு. நான் அன்னைக்கு நம்ம நினச்சதான் நல்லபடியாக நடக்கும். அது வரைக்கும் நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு இருக்கலாம். நீ எதுக்கும் பிரச்சனை பண்ணிக்காத. அக்கா, அவர் மனசுலேயே வந்து தங்கச்சிக்கு எல்லாமே செய்யணும் போகணும் வரணும்னு ஆசை இருக்கத்த, ஆனால் அதை செய்ய மாட்டேங்கிறா. செய்ய முடியாம எது தடுக்குதுன்னு தெரியல. ஆமாம், எப்படி சொல்கிற? அவனுக்கு ஆசை இருக்குதுன்னு. ஆசை இருந்ததுன்னா தங்கச்சி கூட்டு வந்து வீட்டில் வச்சு எல்லாமே பார்த்துருக்கணும்ல. அவளுக்கு ஒரு சீமந்தமும் பண்ணல, ஒரு பேருகாலமும் பார்க்கல, எதுவுமே பண்ணல அவன். எப்படி நீ பாசம் இருக்கே அதை செய்யணும்னு ஆசை இருக்குன்னு மட்டும் சொல்கிற? இது வரைக்கும் அந்த பொண்ணுக்கு இவன் என்ன செஞ்சிருக்கான்? அத்தை, பசங்களுக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டணும், புதுசாக தோட்டம் வாங்கணும் அப்படின்லாம் காசில் சொல்லி நம்ம கிட்ட சொல்லி இருந்தார்ல. ஆமாம், இப்போ தங்கச்சிக்காக வாங்கின 20,000 நகை பீரோவில் தான் பத்திரமா இருக்குது, என்னைக்காவது அதை வச்சு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரா? சொன்னதில்லை. இதுல இருந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேணா தங்கச்சி மேலே அவருக்கு எவ்வளோ பாசம்னு. தங்கச்சி மேலே அவ்வளோ உயிரை வச்சிருக்கிறாரு. ஆனால் தங்கச்சி வந்து தன்னை மதிக்காம போயிட்டான்ற ஒரே ஒரு வருத்தத்தினால எல்லாத்தையும் அப்படியே மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சிருக்காரு. அப்படியே சொல்கிறேன், எனக்கு ஒன்றும் அப்படி தெரியலையே. இல்லைன்னா எதுக்கு இந்த பீரோவில் வேஸ்டான நகலா இருக்குது, எடுத்து வித்துட்டு நம்ம செலவுல நம்ம பார்த்துக்கலாம் அப்படி சொல்லிட்டு அவர் செஞ்சிருக்கனால செய்யலையே. ஆமாம், நீ சொல்றது யோசிக்க வேண்டிய விஷயமா தான் இருக்குது. அப்போ இந்த கிறுக்கனுக்கு எல்லாமே செய்யணும்னு மனசுக்குள்ள இருக்கும்போது செஞ்சு தொலைய வேண்டியது தானே? ஏன் இந்த மாதிரி பண்ணுறான் இவன் பைத்தியக்காரன்? அதான் நீங்களே சொல்லிட்டீங்களே, அதான். ஆமாம் ஆமாம், பைத்தியக்காரன் தான் அவன். அதுக்கு தான் நான் ஒரு ஐடியா பண்ணி வச்சிருக்கேன். என்ன ஐடியா? நீ நகலை எடுத்து கொடுத்துட்டு வந்துடுறியா? ஐயோ அது இல்ல, பெரிய பொண்ணோட நாத்தனார் கல்யாணம் இல்லை, அதுக்கு வந்து நோட்டீஸ் வைக்கிறதுக்கு நான் பெரிய பொண்ணை கூட்டுன்னு போகிறேன் மனஜா வீட்டுக்கு. சரி, கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வச்சா வரணும்ல கல்யாணத்துக்கு. மனஜா எப்படியா இருந்தாலும் கல்யாணத்துக்கு வருவா. அப்போ இவரும் வருவார்ல கல்யாணத்துக்கு. ரெண்டு பேரும் நேர் நேருக்கு பார்த்தாங்கன்னா பாசம் தானா வந்துட போகுது. எதுக்கு இந்த கல்லுக்கு பாசம் தானா வந்து நீ சொல்ற? கரைப்பா கரைச்சா கல்லும் கரையும் சொல்லியிருக்காங்களே, கரைச்சி பார்க்கலாம். ஏதோ பண்ணு, அதுக்காக இவன் கிட்ட சண்டை போட்டு இருக்காத. கரைஞ்சா கரெக்டும், கரையெல்லாம் போட்டோம். என்னால் முடிஞ்ச முயற்சி நான் எடுக்கிறத, அதுக்கப்புறம் கடவுள் விட்ட பாடு.